ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான், பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடலை பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பருப்பு வந்து நான் 1 hour வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. குட்டி மிக்சியில் சேர்த்துக்கோங்க, அதுதான் கொஞ்சம் ஈஸியாக அரைக்கும். பெருசில் சேர்த்திங்க அப்படின்னா அரைக்காது. இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இந்த பல்ஸ் மூட்டில் அரைப்பாங்கள்ல, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும்ல, அந்த மாதிரி அரைங்க. இப்போ அரைச்சிட்டு இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். 2 பச்சை மிளகாய் குட்டி மிளகாய் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வடைக்கு பிசைவாங்க பார்த்திங்களா மாவு, அந்த மாதிரி பிசைங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டே ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இந்த இதில் வந்து ஒன்று ஒன்றா நம்ம குட்டி குட்டி உருண்டைகளாக வந்து எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இது ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்புறம் தான் உள்ளே கொஞ்சம் வேகும். இப்போ லைட்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போடலாம். இந்த அளவுக்கு வேகணுங்கிற அவசியம்லாம் இல்லை, லைட்டாக வெந்தால் போதும். நான் வந்து இது அப்படியே வடை மாதிரி இருக்கும், அதனால் நம்ம இப்போ இதை எடுத்து கூட அப்படியே சாப்பிட்லாம் குழம்புல போடுறதுக்கு முன்னாடி. அதனால் நான் கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்ககிட்ட. இப்போ எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கொஞ்சமாக மஞ்சள், தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 2, ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் 1, கொஞ்சமாக தேங்காய், தனியாத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக கடுகு, சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக புளி வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப எடுக்க தேவையில்ல, சின்ன நெல்லிக்காய் சைஸ் இருந்தால் கூட போதும். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம், சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சிச்சு, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பையனாக சாப் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரமாக குக் ஆகிடும். சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறிக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. தக்காளி வேர்க்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ கொஞ்சம் ஓரளவு வெந்துருச்சு. நடுவில் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டிக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த மேஷர் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மசிஞ்சிச்சு. இது கூட மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் பேஸ்ட்டாக கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து சும்மா நச்சு ஒன்று ரெண்டாக நச்சு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்தோம் அப்படின்னா குழம்பு கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள், ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன் நார்மல் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி லைட்டாக வதக்கிக்கோங்க. மசாலா கரிஞ்சிருக்குள்ளே லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம கொதிக்க வைக்கலாம். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சோன்னா எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி வந்து ரொம்ப ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக அந்த அளவு தண்ணி மட்டும் நம்ம ஊற்றி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை மட்டும் போதும், ஊற்றினா போதும். இப்போ மிக்சியில் வந்து கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் பொரிகடலை, கொஞ்சமாக கடலை, நிலக்கடலை இருக்குல்ல, அதை ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. 6 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை சேர்க்குறதுனால குழம்பு கொஞ்சம் வந்து இந்த கொல கொலன்னு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். இது இப்போ நல்லா இப்போது இன்னும் சுற்றி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தேங்காயெலாம் அரைச்சது லைட்டாக மிக்சி மட்டும் வாஷ் பண்ணி இதில் ஊற்றுறேன். இப்போ இதை சேர்த்துட்டு லைட்டாக கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். உருண்டைகள் எல்லாத்தையும் இந்த உருண்டையில் வந்து நல்லா அந்த மசாலா எல்லாமே இறங்கி சூப்பராக வரும். இதை அப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து அந்த ப்ரௌன் கலர் வரைக்கும் வைக்கிறது. அதுக்கு முன்னாடி நீங்கள் குழம்புக்கு மட்டும்தான் ஆட் பண்ண சேர்த்துக்குவீங்க அப்படின்னா கொஞ்சம் இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே கூட எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக கொதிக்கும். இதுக்கு மேலே வந்து நான் மல்லித்தழை ஆட் பண்ணுறேன். மல்லித்தழையோட ஃப்ளேவர் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா விட்டுருங்க. இதை சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்களா, குழம்பு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் வந்து கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சைடில் எல்லாமே மசாலா எல்லாமே நல்லா வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து லைட்டாக மேலே இருக்க மசாலாலாம் வந்து சுற்றி எடுத்து விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. நல்லா கட்டியாக வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருக்கும்போது சாப்பிட்றது வந்து நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸுக்கெலாம் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வேறு சைடிஷ்ஷே தேவையில்ல, அப்பளம் மட்டும் இருந்தால் கூட போதும், நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணுவோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்ப thanks.